அனைவருக்கும் வணக்கம். இறை வழிபாடு பக்தி பாடல் பாடும் போட்டி. இன்றைய தலைப்பு இஷ்ட தெய்வம் குலதெய்வம். மு முதலில் நாம் பாட வேண்டியவை குரு, மாதா, பிதா, குரு, தெய்வம். இதில் முதல் பாட்டு தாய் வணக்கம். பத்து மாதம் சுமந்தென்னை பாரிக்கீந்து பகலிரவும் தஞ்சாது பால் நினைந்து தூட்டி இத்தரணியில் உயிர உயர என்னை காத்த உத்தமியே என் தாயே உன் தாள் போற்றி. இரண்டாவது பாடல் தந்தை வணக்கம். தினம் தினம் நானுயர தினம் எண்ணி தீத்தல்லா நற்கல்வி தேடித்தந்த மனம் போன போக்கெல்லாம் போகா வண்ணம் இனம் வாழ என்னை வளர்த்த என் எந்தை போற்றி. மூன்றாவது பாடல் குரு வணக்கம். அண்டமதில் உருவெடுத்து அறிவை பெற்ற அவ்வறிவு ஒன்று முதல் ஆறாதாகிய கொண்டமெல்லாம் இவ்வறிவற்றுள் குறிப்பில்லாம் கோடான கோடி எண்ணி அனுபவித்து கண்ட பலன் எனையறிய நினைத்தேன் அப்போ கருத்த கருத்தணர்த்தி கணமூட்டி கருவான் ஞான குண்டலினி எனும் மே எண்மை உணர்வு எழுப்பி குறித்து எனை யறிவித்த குருவே அன்னையே. எங்கள் குலதெய்வம் அருள்மிகு ஸ்ரீ முத்துமயிலாம்பாள் சுவாமி. பாடல். அகர முதல எழுத்தெல்லாம் அறிய வைத்தாய், ஆகாயம் உனதென்று உணர வை செய்தாய், இதுவே உன் ஆட்சி என்று காண வைத்தாய், ஈன்றழியும் உடலின் அழியா பொருளை ஆட்சி கொண்டாய் தாயே. அன்று ஓர் கூ கூரை கூடத்தில் ஆட்சி கொண்டாய், ஆட்கள் பல பலரும் கூடி கூரையை ஓடாய் மாற்றி பல காலம் ஆட்சி செய்தாய். இன்று நீயே ஆணையிட்டு ஓட்டை கேட்டி ஓட்டை கேட்டி கட்டிடமாக ஆக்கி கொண்டாய். இன்று மனமுவந்த கட்டித கட்டித்தந்த உன் பிள்ளைகளுக்கு நல்வாழ்வு தருவாய் படமஞ்சி ஸ்ரீ முத்துமயில் மயிலே. இதை எழுதியவர் எங்கள் ஐயா மு சக்திவேல். நன்றி.